Hi friends, 1000 babies 7 episode மட்டுமே கொண்டுள்ள இந்த மினி வெப் சீரிஸோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐசியூல இருக்கிற ஒரு நர்ஸ் வந்துட்டு 2 கன்ஃபெஷன் கொடுக்குறாங்க, போலீஸ் கிட்டையும் வக்கீல் கிட்டையும். ஸோ அதை வந்து யார்கிட்டயுமே டக்குன்னு உடனே ரிவீல் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. அது கேட்கவும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு விஷயமாக தெரிஞ்சது. இந்த மாதிரியோட ஒரு மைண்ட் செட் கூட மக்கள் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு வருது. ஸோ அது என்ன கன்ஃபெஷன், என்ன ஆச்சு, அவங்க என்ன தவறு பண்ணாங்க அப்படிங்கிறத விளக்குறதான் இந்த வெப் சீரிஸோட கதை. இதுல மொத்தம் 7 எபிசோடு, ஒரு ஒரு எபிசோடும் 35ல இருந்து 40 நிமிஷம் வரைக்கும் வருது. அதோட டைட்டில்ஸும் வந்து ரொம்பவே சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. First half, second half, interval and anti climax அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எபிசோட்லையுமே அந்த டென்ஷனை வந்து சூப்பராகவே பில்டப் பண்ணி மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருந்தாரு இந்த வெப் சீரிஸோட டைரக்டர் நஜீம் கோயா. இது போக இந்த வெப் சீரிஸ்ல மெயினா ஒரு பில்லர் அப்படின்னு சொல்லணும்னா சினிமாட்டோகிராஃபி தான். ஒரு ஒரு ஃப்ரேமுமே சூப்பரா இருந்துச்சு. ரொம்பவும் தெளிவாகவும் ரொம்பவே ஒரு கிறிஸ்டல் கிளியரா இருந்துச்சு எல்லா ஃப்ரேமுமே பார்க்கறதுக்கு. ஃபயஸ் சித்திக் வந்து கேமரா பண்ணியிருக்காரு. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே அவங்களோட பார்ட்டை வந்து நல்லாவே பண்ணியிருந்தாங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த வெப் சீரிஸை லீட் பண்ணி கொண்டு போறது வந்து ரஹ்மான். அவரோட ஆக்டிங் வந்து உண்மையாவே சூப்பராக இருந்துச்சு. சட்டிலாகவும் ரொம்பவும் ரீசெண்டாகவும் இந்த கேரக்டர் வந்து அவர் அப்ரோச் பண்ணியிருந்தாரு. இந்த வெப் சீரிஸோட கண்டென்ட்டும் காட்சிப்படுத்துதல் விதமும் வந்து நமக்கு வந்து ஒரு அடல்ட் ரிலேட்டடா இருக்கிறதுனால இது வந்து ஒரு குழந்தைகளுக்கான வெப் சீரிஸ் கிடையாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணி இந்த வெப் சீரிஸை பாருங்க. இந்த வெப் சீரிஸ் ஒரு மலையாள வெப் சீரிஸாக இருந்தாலும் நமக்கு எல்லா மொழிகளையும் அவைலபிளா இருக்கு. தமிழ்லயும் நமக்கு அவைலபிளா இருக்கு Hotstarல. ஸோ உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த வெப் சீரிஸை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.